வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, ஒவ்வொரு தோனி வெறியருக்கும் மிகப்பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். C S K versus D C. பொதுவாக நம்ம மேட்ச் ஒன்று நடந்து முடிஞ்சால் அதை பற்றி தான் முதல்ல கான்டென்ட் ஆரம்பிப்போம். ஆனால் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மேட்ச் சம்மரியெல்லாம் கடைசியாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே தோத்துருச்சு. ஆனால் அந்த ஒரு துக்கத்தை விட தல தரிசனம் கிடச்சதில், அதோட நம்ம எதிர்பார்த்ததை விட பத்து மடங்கு அதிகமாக கிடச்சதில் Vintage தோனியை பார்த்தோம்ல, அந்த வைப் இன்னும் குறையலைங்க. இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டில் ms dhoni அவர்கள் முத முறையாக பேட்டிங்க்கு களமிறங்கினார். ஆனால் டெல்லி பிளேயர்ஸ் மத்தியில் ஒரு பெரிய பயத்தையே விதைச்சிட்டாரு. என்னப்பா இந்த மனுஷன் மட்டும் ஜடேஜாக்கு முன்னாடி களமிறங்கியிருந்தாருன்னா மேட்சை முடிச்சிட்டு போகிற போல இருக்கேன்னு. என்ன அடி! ms dhoni பழைய எம்எஸ் தோனியா பழைய பன்னீர்செல்வமாக மாறி வந்த மாதிரி தான் இந்த மேட்சை பார்க்க முடிஞ்சது. ஸோ தலை கொடுத்த அந்த வைப் இருக்குல்ல, அதனால் அந்த கான்டென்ட் செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தலைக்கு ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்த தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் மேட்சை பற்றி இருக்கும். ஓகே, வைசாக்ல தலை புயல் அடிச்சது பார்த்தீங்களா, அதோட ஆரம்ப புள்ளி இதுதான். நம்ம ரிஸ்வி இருக்கார்ல, அதான் எடுத்ததுமே மொதல் பால்லையே சிக்ஸர் விளாசி வேற லெவலில் அவரோட ஃபேமிலிக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றிருந்தார்ல, அவரோட விக்கெட்டை விழுந்த கையோடு நமக்கு தெரிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் மேட்ச் முடிஞ்சிருச்சு, டிசி பக்கம் தான் மேட்ச் திரும்பிச்சுன்னு சொல்லிட்டு. கரெக்டாக அதுக்கப்புறம் தான் புயல் என்ட்ரி ஆகுதுங்க. அங்கே டிபியை பாருங்க, சவுண்டு. தோனி களத்துக்குள்ளே வர்றப்ப நூற்றி இருபத்தி எட்டு டிபி, அவ்வளோ ஆடியோ கெயினில் தான் அங்கேருந்து ஆடியன்ஸோட வைப் ஒன்று ஒன்று இருந்துச்சு. ஆக்சுவலாக மேட்ச் நடந்தது சென்னையில் கிடையாது, வைசாக்கில். ஆனால் அந்த இடம் முழுக்க முழுக்க சென்னையோட கோட்டை இந்த அன்பு டென்னாக மாறிச்சு பார்த்தீங்களா. செம்ம மூமெண்ட் அதெல்லாம். காது கிழிஞ்சதுங்க அந்த சத்தம். இதுக்கெல்லாம் மேலே இந்த டிபி இன்னும் எப்போ பீக்குக்கு போச்சுன்னா, ms dhoni களமிறங்கி மொத பந்தை ஃபேஸ் பண்ணுறாரு. அந்த மொத பந்து பவுண்ட்ரி. இப்படி ஒரு விஷயம் சேப்பாக்கில் நடந்திருந்தா இன்னும் எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா ஒரு ஒரு பந்து விளையாடினாலே போதும்ப்பா, சிஎஸ்கே ஜெயிக்குதோ இல்லையோ அது செகண்டரி, தலை வந்து விளையாடினா போதும், அதை பார்க்க நாங்கள் இருந்தால் போதும், டிக்கெட்டு காசு அதுலேயே எங்களுக்கு போதும், வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற எதிர்பார்ப்பு இங்கே இருக்கும். வைசாக்லேயும் அந்த எதிர்பார்ப்பு குறையலைங்க, அப்படி தான் இருந்துச்சு.
ms dhoni யை நம்ம கோட்னு சொல்கிறோம்ல, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு, அது சும்மா வாய் வார்த்தையாக கிடையாது. ஏதோ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, அவ்வளோதான். இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு தாக்கு பிடிக்கிறதே பெரிய விஷயம். அடுத்த ஐபிஎல் டோர்னமெண்ட்லாம் வாய்ப்பே இல்லை, முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தான் பல பேர் சொன்னாங்க. அந்த ஹேட்டரோட வாயால் அடைக்கிற மாதிரி தான் இவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். நேற்றுக்கு பதினாறு பந்துகளை ஃபேஸ் பண்ணி முப்பத்தி ஏழு ரன்ஸு not out. கடைசி வரைக்கும் ஆட்டம் அடிக்கவே இல்லை நம்ம ms dhoni. அது ஒரு கட்டத்தில் ரன்னு ஓட வாய்ப்பு கிடைக்கும் அப்படி ஒரு மூணு வாய்ப்பு கிடைச்சதுங்க. அந்த டைம்லேயே தோனி ரன் எடுக்கலை, நின்று ஒரு ரன் தானே விடு, நான் சிக்ஸரில் அதை மேட்ச் பண்ணி தரேன்னு அடிச்சு பொழந்தாரு பாருக்க, செமையாக இருந்துச்சு. சிஎஸ்கே கையை விட்டு மேட்ச் போச்சுன்னு தெரிஞ்சோம் நாமெல்லாம் கொண்டாடணும் தோனி விளையாடுறாருன்னு. இது வேற எந்த டீமோட ரசிகர்களுக்கு சாத்தியமாக இருக்கும், சிஎஸ்கே ரசிகர்களை தவிர. நேற்றுக்கு மேட்ச்சில் நம்ம தோனி அவர்கள் முதல்ல ஃபேஸ் பண்ண பந்து பவுண்டரியா, அதுக்கப்புறம் ஒன்று நாலு ஒன்று ஆறு மெகா சிக்ஸரு, அப்புறம் டாட்டு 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 ஒன்று, இன்னொரு ஃபோரு ஒரு சிக்ஸரு, அப்புறம் ஒரு டாட்டு, இன்னொரு ஃபோரு ஒரு டாட்டு ஒரு சிக்ஸரு. இப்போ இருந்துச்சு நேற்றுக்கு நம்பர்ஸு. இதனால தான் நம்ம தோனி அவர்கள் நாலு பவுண்ட்ரி மூணு சிக்ஸர்ஸ் உட்பட முப்பத்தி ஏழு ரன்ஸு not out. சமவான வேடிக்கை. இதுதாங்க சொன்ன Vintage தோனி அப்படின்ட்டு. நான் ரெண்டு கையில் சிக்ஸர் அடிக்கிறது பழைய தோனி ஞாபகம் இருக்கா? ஒத்த கையில் காட்டுற மாதிரி மேஜிக்ன்ட்டு அச்சார் பாருங்க ஒரு அடி ஒரே கையில் சிக்ஸரு. ஆக்சுவலாக ரிஷப் பண்ணிட்டோம் இதே போல் ஷாட் ஒன்று ட்ரை பண்ணி சிக்ஸராக கன்வெர்ட் ஆயிருக்கும். ஆனால் அந்த சிஷ்யனுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி தான் இவர் இந்த ஷாட்டை விளையாடி காமிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த ஷாட்டை அடித்த கையோடு ஆடியன்ஸ் அலப்பறை கொடுத்தாங்க பாருங்க. இப்போ வரைக்கும் சோசியல் மீடியா முழுக்கவும் அந்த அலப்பறை அடங்கலை. எனக்கு என்ன வைப் ஒரு தோனி ஃபேனாக இருக்கும் அதே வைப்பில் தான் எல்லாருமே இப்போ இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டீம் ஃபாலோவர் அந்த டீம் ஃபாலோவர்னு கிடையாதுங்க. கிரிக்கெட்டை பிடிச்ச எல்லாருமே இருக்காங்களே இந்தியாவில், அவங்க எல்லாரும் தோனியோட ஃபாலோவர்ஸ், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம ஃப்ளமிங் இருக்கார்ல, சிஎஸ்கே பயிற்சியாளர், இவர் தோனியோட பேட்டிங்கை டக் அவுட்டில் உட்காந்துட்டு அப்படி பார்த்துட்டு இருந்தார். இப்படியே கணத்தில் கை வச்சவர் தான் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. என்ன இந்த மனுஷன் ஏதோ போயிட்டு ஒரு ரெண்டு டொக்கை வைப்பாருன்னா ஷார்ட் ட்ரை பண்ணி அவுட் வர ஆரம்பிச்சா இந்த போல பொழந்துட்டு இருக்காருன்னு இவருக்கே ஆச்சரியம் தான். ஃப்ளமிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்சுவலாக கஷ்டமான நாள் தான் நமக்கு, சென்னையோட ரசிகர்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி கஷ்டமான நாள் தான். ஏன்னா அந்த மேட்ச் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஆனால் தோனியோட அந்த பேட்டிங் இருக்குல்ல, அது எங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் வைபியே கொடுத்துருக்கு. ப்ராபப்ளி அடுத்த மேட்சுக்கான பெரிய பூஸ்டாக கூட இதை எடுத்துக்கிறதா ஃப்ளமிங் சொல்லியிருக்காரு. ஆப்ரேஷன் செஞ்சுக்கிட்டு வந்த ஒரு பிளேயர் இப்படி விளையாடுறாரு அப்படின்ட்டு அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியலங்க அப்படின்னு ஃப்ளமிங்கே இவ்வளோ வார்த்தைகளை போட்டிருக்காரு. ஃப்ளமிங் இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாருன்னா காரணம் இருக்குது. நாம தோனியோட முன்கால் பகுதியை மட்டும் தான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம், இதை பெருசாக கவனிக்க நம்ம மறந்துருப்போம். காலைல தெரியுதா? ஆக்சுவலாக போன ஐபிஎல் டோர்னமெண்ட்டில் அந்த மனுஷன் எந்த அளவுக்கு முட்டி வலியில் கஷ்டப்பட்டார், தாங்கி தாங்கி நடந்ததெல்லாம் பார்த்துருந்தோம். அப்போ நமக்கே ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு, அப்போ எப்படி இருந்த மனுஷன் இப்போ காலை தாங்கி நடக்கிறாரு, ஐபிஎல் டோர்னமெண்ட் அடுத்த வாட்டில் வர்றது கஷ்டம் போல இருக்குன்னு எல்லாருமே நினச்சோம். ஆனால் அதையும் தாண்டி ரசிகர்களுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் மேலே நீங்கள் வச்சிருக்க அன்புக்கு நான் அதெல்லாம் பிரதிபலன் செய்யணும் அப்படின்னா அடுத்த டோர்னமெண்ட் உங்களுக்காக விளையாடுறேன்னு சொன்னவர் இந்த வலியோட தான் இப்போ விளையாடிட்டு இருக்காரு. என்னதான் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு வெளியே வந்தாலும் இந்த வலி அவ்வளோ சீக்கிரம் குறையாது. நேற்றுக்கு மேட்சை நல்லா கவனித்து பார்த்தவங்களுக்கு தெரியும், தோனி அவர்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே வலி மிகுந்த ஸ்டெப்பாக மட்டும்தான் இருந்துச்சு. தோனியோட வெறியர்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு வைப் நல்லாவே புரியும். ஸோ ஃப்ளமிங் அந்தளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறதுக்கு இவ்வளோ காரணங்கள் இருக்குங்க. இது எல்லாம் அந்த மனுஷன் பண்ணுறது நம்ம ரசிகர்களுக்காக மட்டும்தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. அவர்கிட்ட இல்லாத பணமா ஈஸியாக இந்த டோர்னமெண்ட் வேணான்னு சொல்லிட்டு ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு. ஆனால் இன்னும் விளையாடுறாரு, களத்தில் நின்று இந்த அளவுக்கு நம்மளை என்டர்டெயின் பண்ணுறாருன்னா தட்ஸ் தலை. மேட்ச்லாம் முடிஞ்ச கையோடு நம்ம குரு தோனி இருக்கார்ல, அவரை நம்ம சிஷ்யர் ரிஷப் பண்ட் கட்டி அணைச்சி பாருங்க எப்படி கட்டி அணைக்கிறாருன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் செம ஃப்ரேம். ஆக்சுவலாக நேற்றைக்கு ஐபிஎல் மேட்ச்சில் இந்த ரெண்டு பேரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அடுத்த லெவலுக்கே போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரிஷப் பண்ட்டும் சும்மா இல்லைங்க, செத்து பொழைச்சி வந்திருக்கார் ரிஷப் பண்ட்டு. இவரெல்லாம் அவ்வளோதான், இதுக்கப்புறம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா பல பேர் நினச்சாங்க. ஆனால் கையில் பேட்டை எடுத்தார், ஒவ்வொரு பாலையும் லாபகமாக ஃபேஸ் பண்ணார். நேற்றுக்கு மேட்ச்சில் ஆஃப் செஞ்சுரி நம்ம ரிஷப் பண்ட்டு. அப்படி அரை சதம் அடிச்சுட்டு பேட்டை தூக்கி காட்டினா அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, இதை தான் பார்க்கணும். ஏன்னா நாம் லைஃப்பில் எவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவோம் நெகட்டிவாக, அதுக்கப்புறம் லைஃபே முடிஞ்சிச்சுன்னு பல பேர் உட்காந்துருவோம். ஆனால் அப்படி உட்காரவனா ரிஷப் பண்டோட லைஃப் கொஞ்சம் திரும்பி பார்க்கணுங்க. இந்த சாம்போட அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, நேற்றுக்கு மேட்சை மிரட்டி விட்டுருச்சு. நாம் இவரோட பேட்டிங் பார்க்குறப்ப கைத்தட்டி கொண்டாடணும். அது காரணம் தோனியோட சிஷ்யன் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. தோனி இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிட்டு தான் டீமுக்குள்ளே வந்து ஒரு ரிஷப் பண்ட்டு. ரிஷப் பண்ட் நேற்றுக்கு மேட்ச்சில் முப்பத்தி ரெண்டு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்று சிஷ்யன். ஆனால் குரு தோனி பதினாறே பந்துகளில் முப்பத்தி ஏழு not out. இதான் ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட வித்தியாசமே. ஆனால் ரெண்டு பேரும் பேட்டிங்னு வந்துருச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படின்றத நேற்றுக்கு மேட்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. இது ஆக்சுவலாக செம மூமெண்ட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ட்டு, இன்னொரு பக்கம் நம்ம ms dhoni, பின்னாடி ஜட்டு. நேற்றுக்கு ஜட்டு ms dhoni தான் கடைசி வரைக்கும் ஆட்டம் எடுக்காமல் களத்தில் இருந்தாங்க. ஜட்டு புரிஞ்சுக்கிட்டார், ms dhoni முடிவு பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும்னு. ஜட்டு ஓட ரெடியாக இருந்தாலும் ms dhoni வேணாம்ப்பா அப்படின்னு சொன்னதும் ஜட்டு எதுவுமே இந்த எக்ஸ்ட்ரா ரியாக்ஷனாக இல்லைங்க, வெயிட் பண்ணார். தலை வேணான்னு சொல்லுதுன்னா கண்டிப்பாக சம்பவம் இருக்குன்னு. அதே மாதிரி தான் சம்பவம், சிக்ஸர்ஸ் பவுண்டரின்னு ஒரு காட்டு காமிச்சு முடிச்சிட்டாரு. இந்த ரெண்டு லெஜெண்ட்ஸ் இருக்காங்களே, ஒரு பக்கம் ms dhoni, இன்னொரு பக்கம் ஜட்டு. போன ஐபிஎல் டோர்னமெண்ட் ஃபைனலில் யாரும் மறந்துருக்க மாட்டோம், கப்பு நம்ம கையில் வரதுக்கு பிரதான காரணம் ஜட்டு தான், மாற்று கருத்தே இல்லை. இந்த ரெண்டு பேரையும் பார்த்தபடியே தான் நம்ம ரிஷப் பண்ட் அப்படியே முன்னாடி நோக்கி மூவ் பண்ணிட்டு இருப்பார். மேட்ச் முடிஞ்சு இதுவும் செம மூமெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்ததா மேட்ச்லாம் முடிஞ்ச கையோடு எப்பவுமே ms dhoni அவர்கள் ஆப்போசிட் டீமில் இருக்க அந்த யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே அவங்கள கூப்பிட்டு பேசுவார். அவங்களுக்கு சின்னதாக கிளாஸ் எடுப்பார் நம்ம மணி ஹேஸ்ட் ப்ரொஃபஸர் பாணியில். நேற்றுக்கு அதே போல் மேட்ச் முடிஞ்ச கையோடு நம்ம ரிஷப் பண்ட் தோல் மேலே கை போட்டாருங்க தோனி. இந்த டீம் கேப்டன் மேலே கை போட்ட தோனியை பார்த்துட்டு அங்கே இருந்த டெல்லி பிளேயர்ஸ் எல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சாங்க. எல்லா யங்ஸ்டர்ஸ் வந்தவங்க கிட்ட தோனி அவர்கள் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மேட்சோட போக்குனா எப்படி இருக்கும், ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்குல்ல, இப்படி பல விஷயங்கள் பேசினதான் இப்போ அடுத்த கட்ட தகவலை வெளியாக இருக்குது. ஒரு பிளேயருக்கு பாடம் எடுக்கிறது வேற, ஆனால் ஒட்டுமொத்த டீமுக்கும் பாடம் எடுக்கிறதுனா ஹீஸ் the professor.
நேற்றுக்கு நம்ம தோனி அவர்கள் இந்த வைசாக் கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்களே அவங்களையெல்லாம் அழைச்சி அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்து மகிழ்வித்து மகிழ்ந்தாருங்க. நேற்றுக்கு இதுவும் மேட்ச் முடிஞ்சப்ப சம தருணமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வைசாக் ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற இந்தியன் பிளேயர்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஞாபகார்த்தகரமான ஒரு கிரவுண்டோ இல்லையோ, ஆனால் ms dhoni அவர்களுக்கு இது மிக பிரதானமான ஒரு கிரவுண்டு அவரோட கிரிக்கெட் கரியரில். அப்பேற்பட்ட இடத்துல அவர் எப்போ விளையாடினாலும் அதை சேப்பாக்கில் விளையாடுற மாதிரி அந்த அளவோடு போர்த்தி பார்ப்பார். அவ்வளோ பிடிச்ச கிரவுண்டு தோனிக்கு இந்த வைசாக் கிரவுண்டு. ஸோ இந்த கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் அழைச்சி அவர் ஃபோட்டோ கொடுத்தார்ல, அதுக்கு பின்னாடி இப்பேற்பட்ட காரணம் ஒன்றும் இருக்குது. ஆக்சுவலாக மேட்ச் முடிஞ்ச அவர் லைட்டாக கால் வலி இருந்திருக்கு, அதையும் தாண்டி தான் அவங்களை கூப்பிட்டு ஃபோட்டோ கொடுத்துருக்காரு சிரிச்ச முகத்தோடு. நேற்றுக்கு தோனியோட இன்னிங்ஸை பார்த்து நாம் எல்லாம் சிஎஸ்கே மேட்ச் தோத்ததை மறந்தோம் பார்த்தீங்களா? நாம மட்டும் இல்லை, தோனியோட மனைவியும் இதே தான் பண்ணியிருக்காங்க. சாக்ஷி தோனி இருக்காங்களே, அவங்க போட்ட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி தான் இதுங்க இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஆக்சுவலாக நேற்றுக்கு electric striker of the match இந்த விருது வாங்கினது வேற யாரும் இல்லை, ms dhoni. அவர் களமிறங்கிறதே ரொம்ப ரேரு. அப்படி களமிறங்கிட்டாருன்னா அவர் பந்தை அப்படி பாலில் ஒரு வாட்டி தட்டினாலே போதும், ஒரு ரெக்கார்ட்னு வந்து புதுசாக விழுந்துடும். ஓகேப்பா இந்த மேட்ச்சில் இந்த சாதனை படைச்சிட்டார் அது இதுன்னு. அதே மாதிரி தான் நேற்றுக்கு தலைவர் முதல் முறையும் டோர்னமெண்ட்டில் பேட்டை கையில் பிடிச்சி விளையாடி இருக்காரு. ஆனால் அந்த மேட்ச்லேயே எலக்ட்ரிக் ஸ்ட்ரைக்கர் ஆஃப் the மேட்ச்னு இப்பேற்பட்ட விருதையும் வாங்கியிருக்காரு. கோட்னா சும்மா இல்லை மக்களே, இவ்வளோ விஷயம் இருக்குது, அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். சாட்சி என்ன சொல்லியிருக்காங்க அதில், தோனியை பற்றி பேசுறதுக்கு முன்னாடியே ரிஷப் பண்டோட ரீஎன்ட்ரி இருக்குல்ல, அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு, hi there, didn't realise we lost the game, நாங்கள் மறந்துட்டோம் நம்ம மேட்ச் தோத்துட்டோன்ட்டு, அது காரணம் மாஹியோட இந்த இன்னிங்ஸ்னு இவரோட மனைவியே அப்படி மெச்சி பேசியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் தோனி அவர்கள் களமிறங்கி விளையாடினது மூலமாக இத்தனை சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கார். முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, first Asian wicket keeper to complete seven thousand runs in T twenty. Dhoni has scored most twenty or more runs in an over among Indians. மூணாவது, first wicket keeper batter to complete five thousand runs in I P L. நாலாவது, first batter to complete hundred sixers in nineteenth and twentieth over in I P L. அதாவது பத்தொன்பது அண்ட் இருபதாவது ஓவரில் அதிகப்படியாக சிக்ஸர்ஸ் அடிச்சிருப்பாங்களே, அப்பேற்பட்ட பேட்டர்ஸ்க்கான பட்டியலில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது தோனி தான். நூறு சிக்ஸர்ஸ். என்னதான் சாதனை மேலே சாதனை படைச்சாலும், இவ்வளோ வருஷம் கிரிக்கெட் அரங்கில் ஓயாமல் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அந்த மனுஷனுக்கு தலைக்கு மேலே கனம் இருக்குமே தவிர தலைக்குள்ளே கனம் இருந்ததே கிடையாது. அதான் பழைய Vintage லுக்கில் தோனி அந்த சிகையிலங்காலம் வச்சுட்டு இருக்கார்ல, அதான் சொல்கிறேன். நம்ம இஷாந்த் இருக்கார்ல, அந்த மேட்ச்சில் சூப்பராக போட்டிருந்தாருங்க இஷாந்த், சும்மா சொல்லக்கூட நல்லாவே போட்டா. அப்படி டெல்லி பவுலர்ஸ் எல்லாருமே நல்லா போட்டாங்க, அவங்களுக்கு கிரெடிட் கொடுத்தே ஆகணும். அதுக்கு மேட்ச் முடிஞ்சு தோனி வர்றப்ப ஹெல்மெட் போட்டு தான் வந்திருப்பார். இஷாந்த் கூட பேசிட்டே இருப்பார். அப்போ அங்கே அரங்கத்தில் இருந்த ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கத்துவாங்க, ஹெல்மெட்டை கழட்டுங்க தோனி, கழட்டுங்க தோனின்னு. ஏன்னா ஒரு முகத்தை பார்க்குறதே பல பேர் பெரிய வரமாக நினச்சிட்டு இருக்காங்க தோனியை ஃபாலோ பண்ணுற நம்மள மாதிரி ரசிகர்கள்லாம். அந்த ரசிகர்களோட கூக்குரல் தோனிக்கு கேட்டுச்சோ என்னவோ, உடனே ஹெல்மெட்டை கழட்டினபடியே நம்ம இஷாந்த் கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாருங்க. இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலாக ஓடிட்டு இருக்கு.
धोनी हेलमेट निकालो।
ரசிகர்களை ரசிக்கிறதே ஒரு பெரிய ரசனை தான். அந்த கலையில கை தேர்ந்தவர் நம்ம ms dhoni. இதில் மாற்றுக்கருத்தே இல்லைங்க. ஆக்சுவலாக நேற்றுக்கு மேட்ச்சில் என்னதான் நாம் டிசி கிட்ட உதப்பட்டிருந்தாலும், ஏன்னா டிசி மற்ற டீம்ஸ் கிட்ட போரா பர்ஃபார்ம் பண்ணுச்சு, ஆனால் நம்மக்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட்டை கொடுத்தாங்க, மேட்சை முடித்தாங்க. மேட்சோட ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்குமே டிசி தான் ஃபுல்லாக நம்மளை ஆக்குபை பண்ணினா எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். இருந்தாலும் இப்படி நடந்திருக்கலாமே அப்படின்றதான் சிஎஸ்கே ஃபேன்ஸோட இப்போ ஒரு மன ஆதங்கமாக இருந்துட்டு இருக்கு. அதாவது இப்படி அடி அடின்னு அடித்து பொழக்கிற Vintage Dhoni ஜடேஜாக்கு முன்னாடியே களமிறங்கி இருந்தாருன்னா மேட்ச் சிஎஸ்கே கிட்ட வந்திருக்குமே, பாயிண்ட்ஸ் டேபிள் நாமளே டாமினண்ட்டாக இருந்திருக்கலாமே. இப்போ கேகேஆர் மேலே போயிடுச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு, அது இதுன்னு ஒரு ஆதங்கம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அது ரொம்ப சொற்பமான ரசிகர்கள் மட்டும்தான். மற்றபடி பெரும்பான்மையான நம்மளுமே ரசிகர்கள்லாம் மேட்சை விடு, தலையோட ஆட்டத்தை பாரு, இந்த வைபில் மட்டும் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மேட்ச் ஜெயிக்கிறது அடுத்த மேட்ச் கூட நம்ம ஜெயிச்சிடலாம், ஆனால் தலை தரிசனம் எப்பயாச்சும் மட்டும் தான் ரேராக கிடைக்கும். ஆனால் இந்த வாட்டி வெயிட்டாகவே கிடச்சிருக்கு. ஓகே, அடுத்தபடியாக நம்ம பத்து பத்திர நாணயத்துக்கு மேட்ச்சில் சிறந்த பவுலர்ன்ற பேரை மட்டும் இல்லை, சிறந்த ஃபீல்டர்ப்பா. இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டில் பெஸ்ட்டு கேட்ச் பிடிச்சவங்களுக்கான பட்டியலில் ஃபர்ஸ்ட் இடத்துக்கே போவார்ன்ற அளவுக்கு ஒரு கேட்சுங்க. ஆக்சுவலாக அதை சென்னை டுவெண்ட்டி எயிட் பாணியில் சொல்கிறதா இருந்தால் அவர் பந்தை பிடிக்கல, பந்து தான் அவரை பிடிச்சது. அது மாதிரி தான் இந்த கேட்ச் அமைஞ்சது. நம்ம டேவிட் வார்னர் இருக்கார்ல, நேற்றுக்கு போல போல போலன்னு பொழந்துக்கிட்டு இருந்தார். சிஎஸ்கே பவுலர்ஸ்லாம் க்ளூலெஸ், என்ன பண்ணுறது, மனுஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டேவிட் வார்னர் ஒரு சூப்பர் ஷாட் ஒன்று அடிப்பாருங்க. ஆக்சுவலாக அது பவுண்டரி போயிருக்க வேண்டிய ஷாட்டு. பத்திரனா திடீர்னு கையை நீட்டுவார், நல்லா அந்த இடத்துல பறந்தபடியே பால் அவரோட கையில் போய் சக்குன்னு மாட்டிக்கும். எல்லா ஃபீல்டர்ஸும் கண்ணை திறந்து ஃபீல் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதை பார்த்தீங்களா, பத்திரனா கையை விடுவோம் மாட்டினா லக்குன்ற மாதிரி விட்டாரு, கண்ணை மூடிக்கிட்டு பால் மாட்டிக்கிச்சு. டேவிட் வார்னர் உடனே களத்தை விட்டு போகவே இல்லை, நின்று அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. ஏம்பா இதெல்லாம் கேட்சே இல்லையே, என்ன சிஎஸ்கே ஃபீல்டர்ஸ் இதெல்லாம் கேட்சா மாத்துறீங்கன்னு அவரு சம ஷாக்கு. அவரை விடுங்க, ms dhoni இது போல ஆனந்தமாக ஒரு ஃபீல்டரோட வேலையை பார்த்து அவரு சந்தோஷப்பட்டு கிட்ட வராரு அப்படின்னா ரொம்ப ரேராக மட்டும் தான் நடக்கும். ஏன்னா தலையை எக்ஸைட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. ஆனால் பத்ரானா இது பண்ணியிருக்காரு. தோனி பத்ரானா பிடிச்ச அந்த கேட்சை பார்த்ததும் பத்ரானா கிட்ட வர்றப்ப அவர் இந்த அளவுக்கு தான் சிரிச்சுக்கிட்டே வந்தார். டேய் என்ன கேட்ச்பா தம்பி, வேற லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கிட்ட வந்து அவர் பயங்கரமாக வாழ்த்தினார். பத்ரானாவும் அந்த கேட்சை பிடிச்சிட்டு எழுந்துக்கவே உடனே அப்படியே பத்துக்கிட்டு பால் வாங்கிட்டு தான் வந்திருக்கா, ரைட்டு எப்படி நான் கேட்ச் பிடிச்சேன்னு அவரையும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. தோனியும் ஹாப்பி, பத்ரானா ஹாப்பி, நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த விக்கெட் விடுறப்ப ஹாப்பி, இவரை தவிர வார்னரை தவிர. ஏன்னா இவரை மட்டும் விட்டுருந்தோம் மேட்ச்சில் கன்ஃபார்ம் செஞ்சுரியை போட்டிருப்பாரு, அப்படி ஆடிக்கிட்டு இருந்தார். அடுத்து பத்ரானோட இன்னொரு ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் சொன்னோம். ஆக்சுவலாக அந்த மேட்ச்சில் பத்ரானா மூணு விக்கெட்ஸ் எடுத்தார். அதில் ரெண்டு மேசிவான விக்கெட்ஸ்னா இதுங்க, ஒன்று மார்ஷு, ஒன்று ஸ்டப்ஸு. ஸ்டப்ஸாக இருக்கட்டும் மார்ஷாக இருக்கட்டும், ஸ்டம்ப்ஸு பொழந்துச்சு பாருங்க, நம்ம பத்திரனா நூற்றி நாற்பத்தொம்போது கேபிஹெச்சில் ஒரு ஸ்பீடும் நூற்று ஐம்பது கேபிஹெச்சில் ஒரு ஸ்பீடும்னு யார்கார் பந்து வீசினார். ரெண்டு பாலையும் தொடக்கூட முடியல. பேட் அவங்க எடுத்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்குள்ள பால் சறுக்குன்னு உள்ள போய் ஸ்டம்ப் அடிக்குது. நேற்று பேக் டு பேக் வேறு பட்டு பட்டு ரெண்டு விக்கெட்டை தூக்குனாரு. இதெல்லாம் சிஎஸ்கே டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக அமைஞ்சது. பட் நாம் அதை பேட்டிங்கில் யூட்டிலைஸ் பண்ண தவறிட்டோம். இப்போ தான் சிஎஸ்கே வர்சஸ் டிசி மேட்ச் சம்மரியை பார்க்க போகிறோம். நேற்றுக்கு டாஸ் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா டிசி தான். வின் பண்ண கையை நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ டிசி பார்த்தீங்கன்னா இருபது ஓவர்ஸ் முடியல ஐந்து விக்கெட்ஸ் எழுந்து நூற்று தொண்ணூற்று ஓரு ரன்களை குவிச்சாங்க. அதிகபட்சமாக வார்னர் ஐம்பத்தி ரெண்டு, ரிஷப் பண்ட் ஐம்பத்தி ஒன்று, பிருத்வி ஷா நாற்பத்தி மூணு. அதாவது மற்ற டீம்ஸ் கிட்டலாம் யாரெல்லாம் ஃபார்மில் வரமாட்டாங்களோ அவங்களாம் சிஎஸ்கேக்கு எதிராக விளையாடும் போது தான் ஃபார்முக்கு வந்துருவாங்க. அப்படி தான் இருந்துச்சு நேற்றுக்கு. நம்ம டீமில் அதிகபட்சமாக விக்கெட்ஸ் தூக்குனது பத்ரனா மூணு, ரவீந்திர ஜடேஜா ஒன்று அண்ட் முஸ்டபிசர் ஒன்றுங்க. ஸோ நூற்று தொண்ணூற்று ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி தான் சிஎஸ்கே களமிறங்குச்சு. பட் நம்மளால் பெருசாக அந்த சேஸ் பண்ண முடியல. இருபது ஓவர்கள் முடிவு ஆறு விக்கெட்ஸ் எழுந்து நூற்றி எழுபத்தி ஓரு ரன்களாக குவிச்சோம். ஸோ இதன் மூலமாக டிசி இருபது ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிடுச்சு. இந்த மேட்சோட நாயகன் வேற யாரும் கிடையாது, கலீல் அகமது. நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி இருபத்தி ஓரு ரன்ஸை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்கினார் டெல்லி பவுலர். சும்மா சொல்லக்கூடாதுங்க, கலீலோட ஸ்பெல்லு ஒன்று ஒன்றும் தரமாக இருந்துச்சு. அதாவது ரச்சின் ரவீந்திரா இருக்கார்ல, எனக்கு தெரிஞ்ச சிஎஸ்கே ஓப்பனர்ஸ்லேயே ரொம்ப குறைஞ்ச ஸ்ட்ரைக் ரேட்டோடு ஆட்டம் இழந்தது இந்த மேட்ச்சில் அவர் தான். தொடவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஏழுக்கும் மேற்பட்ட பந்துகள், ஒரே மாதிரியான பந்துகள் ரச்சின் என்னதான் ட்ரை பண்ணியும் பேட்டில் படவே இல்லை. எல்லாருக்குமே ஷாக்கு, என்னப்பா ரச்சின் சேப்பாக்கில் அப்படி ஆடுவார், இங்கே என்னப்பா வைசாக்கில் ஒன்றுமே பண்ண முடியலன்னு எல்லாருமே ஷாக்கு. ரச்சினே ஷாக்குங்க. ஏன்னா ஒரு பெஸ்ட் பேட்டர்னு பேர் வாங்கினவர், ஒரு பந்து கூட தொட கூட முடியலன்னா அந்த மனுஷன் மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு கட்டத்தில் பர்ஸ்ட் அவுட் ஆகி தூக்கி அடிக்க போய் கேட்ச் ஆகிட்டு அங்கேருந்து அவ்வளோ சுகமாக வந்திருப்பார். ஒன்றும் இல்லை, மூணாவது மேட்ச் தானே ரச்சினுக்கு, வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம பேக் பண்ணுறதுல பேர் போன டீம் ஒவ்வொரு பிளேயரையும் அடுத்த மேட்ச்சில் பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம சிஎஸ்கேக்கு முன்னாடி ஒரு மேட்ச் நடந்துச்சு நேற்றுக்கு, அது எஸ்ஆர்ஹெச் வெர்சஸ் ஜிடி. எஸ்ஆர்ஹெச் தரமான சம்பவம் மட்டும் இந்த மேட்சுக்கு போனாங்க. இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ்க்கு அவங்க கொடுத்த அடி இருக்கே, லைஃப் லாங் மும்பை இந்தியன்ஸ் மறக்கவே மறக்காது. ஐபிஎல் வரலாற்றில் அதிகபட்ச ஸ்கோரை இந்த டீம் பதிவு பண்ணியிருந்துச்சு. அப்பேற்பட்ட டீம் இளம் கேப்டனை கொண்ட ஜிடிஏ என்ன பண்ண போகிறாங்க காத்திருக்காங்கன்னு தான் நம்ம மேட்சை பார்த்தோம். ஆனால் ஜிடி செம சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. பேட் கம்மின்ஸாவது என்னவாவது கிளம்புப்பு அப்படின்ற மாதிரி தான் நம்ம சுப்மன் கில் அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காருங்க ஜிடிக்காக. கேப்டன்சி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த மேட்ச்சில் வருது. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது என்னவோ எஸ்ஆர்ஹெச் தான். வின் பண்ண கையோடு பேட் பண்ணுற அப்படின்ட்டாங்க. இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட்ஸ் எடுத்து நூற்று அறுபத்தி ரெண்டு ரன்ஸ் மட்டும் தான் குவிச்சாங்க. எஸ்ஆர்ஹெச் பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்லாம் கிடையாதுங்க, ஒன் சிக்ஸ்டி டூலேயே ஜிடி முடிச்சு விட்டாங்க. இதில் அதிகபட்சமாக ரன்ஸ் பதிவு பண்ணது அப்துல் சமாது தான், இருபத்தொன்பது ரன்ஸை குவிச்சாரு. இந்த ஜிடியோட பவுலிங் ஸ்பெல் இருக்கே அபாரம். அதிலும் குறிப்பாக மோஹித் சர்மா நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி இருபத்தஞ்சு ரன்ஸ் மட்டும் தான் கொடுத்து மூணு விக்கெட்ஸை தூக்கினாரு. ஸோ நூற்று அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தா வெற்றின்னா ஜிடி கிளம்புறங்குச்சு. பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் மூணு விக்கெட்ஸ் மட்டும் எடுத்து நூற்று அறுபத்தி எட்டே எடுத்து எந்த அளவு போனஸ் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக ஜிடிக்கு பெரிய உத்வேகமே கிடைச்சிருக்குங்க. அதுவும் எஸ்ஆர்ஹெச் பார்த்து எல்லாருமே அலறிட்டு இருந்த டைமில் ஜிடி இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக. இதன் மூலமாக எஸ்ஆர்ஹெச் மேலே இருந்த பயம் பல பேருக்கு விட்டு போயிடுச்சு. அடுத்தடுத்து ஒரு டீமையும் எஸ்ஆர்ஹெச் ஃபேஸ் பண்ண போது குறிப்பாக சிஎஸ்கே மேட்ச் வேறு இருக்குது, அதெல்லாம் தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான்.
எவ்வளவோ வழி இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்ட மனுஷன் ஆடிட்டு இருக்காருன்னா ரசிகர்களாகிய நமக்காக மட்டும்தான், அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. எதுக்காக இதை இப்போ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, சில பேர் நானும் பதிவுகள் போடுறேன் அப்படின்ற பேரில் எந்த அளவுக்கு வசைபாட முடியுமோ, சில வார்த்தைகளை பிரயோகிக்க முடியுமோ, மோசமான வார்த்தைகளை அப்படிலாம் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ஏன்ப்பா மனசாட்சி இல்லையா உங்களுக்கு, இப்படி தான் கேட்க தோணுது. இது போல் ஹேட்ரட்ஸ் பதிவுகள் சார்ந்து உங்களோட கருத்துக்கள் என்ன மக்களே? உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.